வணக்கம் மக்களே. பொதுவா பிக் பாஸோட முதல் நோக்கம் வந்து உள்ளுக்குள்ள போறவர்கள் அந்த ஐம்பது லட்சம் ரூபா காசு அந்த டைட்டிலு எத்தனை நாள் இருக்கும் அப்படின்றத விட நம்ம வந்து நம்மளோட முகம் வந்து கேமரால தெரிய ஆரம்பிக்குது. ஸோ நம்மளோட திறமைகளை வந்து காமிக்கணும் அப்படின்றவர் நபர்கள் தான் வந்து அந்த டைட்டிலை வந்து வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது இந்த சீசன்ல பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய திறமைகள் லைவ்ல பார்க்கக்குள்ள எக்கச்சக்கமா இந்த பொண்ணோட அந்த திறமைகள் வந்து வெளியில வருது. அவங்களும் வேற லெவலில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. பார்க்க ஹாப்பியா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நவம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் வர்ற வந்த ஒரு கிழமையில நான் தெரிஞ்ச ஒரு மூணு நாள் கண்டினியூவா லைவை பார்க்க முடிஞ்சுது அப்படின்னா அது இந்த வீக் தான். Because of one and only Vijay Archana அவர்கள். சரிங்களா? ஸோ அவங்களுடைய திறமைகள் அண்ட் அவங்களுடைய வெற்றிகள், இன்று நடந்த அப்டேட்டுகள் அதில் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா பூர்ணிமா நேற்று விக்ரமா பற்றி பேசின கேவலமான விடயங்கள். ஏன் அப்படின்னா இந்த ஃபைவ் ஸ்டார் டாஸ்க் இருக்குல்ல, அதில் விஜய் வர்மா வந்து ஒரு பொய் அர்ச்சனா அவர்கள் மீது ஒரு பொய்யை பொய்யை போட்டார். அர்ச்சனா அவர்கள் வந்து அவருடைய அவரை குத்தி காமிக்கிறாங்க, பலியாடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவர் நொந்து போயிட்டாருன்னு அந்த விக்ரமம் வந்து பெருசாக எல்லாம் பந்தி பந்தியாலாம் பேசினான். ஆனால் உண்மையாக அர்ச்சனா அவர்கள் பண்ணது அவனோட நல்லது தான் பண்ணாங்க. ஆனால் விஜய் வர்மா தான் அவனை பற்றி கேவலமா எல்லாம் பேசி போட்டு தான் பண்ணதை அர்ச்சனா மீது பழியா போட்டு விட்டான். இப்போ இந்த மாயா பூர்ணிமா அந்த விக்ரமை பற்றி ரொம்ப கேவலமாக பேசியிருந்தாங்க. அது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ தெரியப்படுத்துறது தான் நம்மளோட கடமை. ஸோ அதையும் வந்து பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்க. அப்போ தான் பல பேருக்கு போகும். உங்கள் கருத்துக்களை வந்து தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் விடயம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் லைவ் பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோவில் இப்போ ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்களா, பதினோரு பேர் வந்து என்ன பண்ணனே தெரியாமல் இருக்கானுங்க. தூங்குறானுங்க, அப்புறம் வந்து இப்படி இருக்கானுங்க, எதுக்கு இருக்கிறேன்னே தெரியாமல் இருக்காங்க. ஒரே ஒரு ஆள் ஒரே ஒரு ஆள் மட்டும் சும்மா பட்டர்ஃப்ளை மாதிரி பறந்து கொண்டிருக்காங்க. அந்த சிங்கத்தோட சுறுசுறுப்பு வேற லெவல்ல இருக்கு அர்ச்சனா அவர்கள். அவங்களோட எனர்ஜி வந்து பாருங்க மக்களே, சான்ஸே இல்லை, சத்தியமா சான்ஸே இல்லை. முக்கியமா அவங்களோட திறமைகளை அவங்க வெளிக்கொண்டு வந்த விதம் வந்து சூப்பர். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீக் என்னுடைய நிறைய நண்பர்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸா இருக்காங்க. எல்லாரோட பார்வையுமே சினிமா வட்டாரத்திலேயே எல்லாரோட பார்வையுமே விஜே அர்ச்சனா அவர்கள் மீது தான். சரிங்களா? ஸோ யாருப்பா இந்த பொண்ணு அப்படின்னு பிக் பாஸ் பார்க்காதவர்கள் கூட இந்த பொண்ணு யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ், அவங்களுடைய ஆக்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் சும்மா நடிப்புல வந்து பின்னிருக்காங்க. அந்த ஈஸ்வரி கேரக்டர்ல பின்னிருக்காங்க. சில தகவல்கள் வருது, ஒரிஜினல் கேரக்டரை இந்த கேரக்டரை வந்து பார்த்திருக்கு அப்படின்னு. அதாவது ஸ்ரேயா ரெட்டி மேம் அவர்களே பார்த்திருக்காங்க பிக் பாஸ். அதாவது நீங்க பண்ண கேரக்டரா ஒருத்தங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரேயா ரெட்டி அவர்கள் பார்த்து பாராட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள். படக்குழுவினர் வந்து அர்ச்சனா அவர்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துருக்காங்கன்னு தமிழ் சினிமா வட்டாரத்தில் அர்ச்சனாவோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துருக்காங்க, பாராட்டியிருக்காங்க பாராட்டியிருக்காங்க அப்படின்னு அர்ச்சனா அவர்களை பற்றி தகவல்கள் எக்கச்சக்கமா வருது. அந்த அளவுக்கு அவங்களுடைய நடிப்பு திறமை. பொதுவாக பிக் பாஸ்னா இதுதான், நம்ம நம்ம திறமைகளை வெளிக்காட்டணும், அது பல பேருக்கு போய் சேரணும். அதை வந்து அர்ச்சனா அவர்கள் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் நடிப்பு, அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அவங்களோட ஆக்டிங் ஸ்கில் அது ஒரு பக்கம் இருக்க, அவங்களுடைய வாய்ஸ் இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனா அவர்கள் வெளியில வந்தோடனே அவங்க ஒரு நடிகை, ஒரு பாடகி அப்படின்னு நிறைய நல்ல விடயங்கள் அவங்களோட வாழ்க்கையில நடக்க இருக்கு. சிறப்பு, மிக சிறப்பு, மகிழ்ச்சி. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்றது போல மகிழ்ச்சி அப்படின்றதான் நல்லவங்களுக்கு நல்லது நடக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். தலைவர் சொல்றது போல கெட்டவங்களுக்கு கடவுள் நிறைய கொடுப்பாரு. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு அப்படியானவர்களுக்கு கைவிட்டுருவாரு. ஆனா நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டார் அப்படி என்பது நம்மளால பார்க்க முடியுது. சூப்பர். அண்ட் இன்று கூட அர்ச்சனா அவர்கள் நடத்தின அந்த கிரியேட்டிவிட்டி பண்றாங்க பாருங்க. பிக் பாஸ் வந்து எந்த டாஸ்க்குமே கொடுக்கல. வீடு வந்து வீட்டுக்குள்ள இருக்க பதினோரு பேரும் சும்மா என்ன பண்றதே தெரியாம இருக்காங்க. அப்ப அந்த ஒட்டுமொத்த வீட்டையும் ஆக்டிவா வைத்திருக்கின்ற ஒரே ஒரு நபர் விஜய் அர்ச்சனா அவர்கள். அவங்க அந்த பாட்டு கச்சேரியா இருக்கட்டும், அப்புறம் அந்த இன்னொன்னு பண்ணியிருந்தாங்க அந்த தலகாணியை வச்சு, அதெல்லாம் செமங்க. லைவ் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கு, செம. ஓகே, அடுத்தது வந்து இந்த வில்லன் வில்லன் வில்லன்களை விட வந்து என்ன சொல்லலாம், வன்மம் பிடித்தவர்கள்னு தான் சொல்லணும். வில்லன்களை வந்து இந்த அளவுக்கு பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? இவங்க இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அப்படின்றதுகள் இது கேமுக்காக பண்ணல, அது அவங்களுடைய என்ன சொல்லுங்க ரியாலிட்டி. பிக் பாஸ் அப்படின்றது ரியாலிட்டி ஷோ. ஸோ அவங்களோட ரியாலிட்டி தான் வந்து பிரதீப்போட வாழ்க்கையை அழிச்சுது. அந்த அளவு தூரம் அவருக்கு வந்த கைதட்டல்கள், அவர் தான் வின்னர் அப்படின்னோன்னா பூர்ணிமா மாயாவாலெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியல. ஸோ அவர் அது அது அவங்க கேம் கேமாக பண்ணல, ரியலாக பண்ணாங்க. அவங்க தெரிஞ்சுதான் எல்லாம் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படி என்பதை இந்த பிக் பாஸ் என்ற ரியாலிட்டி காமிச்சிருக்குன்னா, இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த விஜயவர்மா வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து இந்த பலியாடு அப்படின்னு சொல்லி விக்ரம வந்து ஹேட் பண்ணிட்டாங்கன்னா இந்த விக்ரமும் பந்தி பந்தியா பேசிச்சு. ஆனால் உண்மையிலேயே அவனை ட்ரோல் பண்ணது, விக்ரம ட்ரோல் பண்ணது, நக்கல் அடித்தது எல்லாமே இந்த விஜயவர்மா தான். பார்த்தவர்களும் தெரிஞ்சிருக்கும். அர்ச்சனா அவர்கள் நல்ல எண்ணத்தை தான் பண்ணார்கள், மோட்டிவேட் தான் பண்ணார்கள். இப்படி இருக்கக்குள்ள நேற்று இந்த மாயா பூர்ணிமாவுக்கு ஒரு கான்வர்சேஷன் அனன்யா போனதுக்கு அப்புறம் இந்த மாயா சொல்லுது, இந்த ஃபைவ் ஸ்டார் இவன் விக்ரமுக்கெல்லாம் எதுக்கு, அவனுக்கெல்லாம் எதுக்கு, அதை விஜய் வந்து கொடுத்துருக்க கூடாது, தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லுது. இந்த விக்ரம் இந்த இருக்கான்ல, அவன் வந்து இந்த மாயா பூர்ணிமாக்கு எப்படி இருக்கான், ஒரு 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 விசுவாசமான ஒரு அடிமையா இருக்கான். இந்த மாயா பூர்ணிமா சொல்ற வேலையெல்லாம் செய்யறான். டீ போடு, டீ போட்டுட்டு வா, ஓகே ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்த நெயில் பாலிஷ் எடுத்துட்டு வா, ஓகே ஓகே. அதுக்கப்புறம் வந்து நீ வந்து அந்த மேக்கப் செட் எடுத்துட்டு வா, ஓகே ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேக்கப் ரிமூவர் அது அதையும் எடுத்துட்டு வா, ஓகே ஓகே அப்படின்னு அந்த அடிமை வந்து சந்தோஷமா பண்ணுது, சரிங்களா? அவ்வளோ விசுவாசமா இருக்கான்.
அப்ப இவங்க வந்து அவனை எங்க வச்சிருக்காங்க? சரிங்களா? ஸோ இது வந்து இதை வந்து நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, இந்த மாயா பூர்ணிமாவோட ரியாலிட்டி நான் பேச எடுத்த விடயம் என்ன அப்படின்னா, ஸோ இவங்க வந்து அர்ச்சனா அவர்களை வந்து இவங்க அந்த ஃபைவ் ஸ்டார் டாஸ்கில் வந்து இப்போ விஜயவர்மா, பூர்ணிமா எல்லாருமே வந்து ஓகே இவன் அதாவது எப்படி சொல்லலாம், ஒரு மனுஷன் நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் இவங்க வந்து ஒருத்தங்க வந்து அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு உண்மையாக இருக்காங்க அப்படின்னா அவனை வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணி போட்டு அவங்க அவனை பற்றி எந்த எண்ணத்தில் இருக்காங்க, இது ஒரு அடிமை அப்படின்றத இருக்காங்க அப்படின்றத சொல்றதுக்கான ஒரு பாயிண்ட் உண்டு. இன்னொன்று வந்து இவங்களுடைய ரியாலிட்டியே இதுதான். சரிங்களா? இப்போ சில இடங்கள்ல வந்து அது ஒரு கேமுக்காக பண்றாங்கப்பா அப்படின்னு இவங்களே சொல்லுவாங்க. பூர்ணிமா கேமுக்காக பண்ண கேம் எல்லாம் இல்லை. சரிங்களா? இவங்களுடைய ரியாலிட்டி என்ன அப்படின்னா, இப்போ இப்போ விக்ரம தேவைக்கு யூஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதே போல இவ இவங்க இருக்கிற ஒரு இடத்துல இவங்களை விட இன்னொருத்தருக்கு பாராட்டோ கைதட்டல்களோ இல்லை அவங்க நல்லா பேசப்பட்டாலும் அந்த ஆளை அழிக்கணும், அவனுக்கு அது கிடைக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் பிடித்தவர்கள் தான் இவர்கள். அது வந்து இவர்கள் பிரதீப்புக்கு பண்ண விடயம். சத்தியமா நான் பழகின மனிதர்களை யாருமே இப்படிப்பட்டவர்கள் இல்லை. நல்ல வேலை, thank God, இப்படியான விடயத்தை நான் என்னோட லைஃப்ல பார்க்கல. இனிமேல் இப்படி நடந்த இப்படியான விடயத்தை பார்க்க நான் விரும்பல. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் பிரதீப்புக்கு என்னத்தை பண்ணார்களோ அதைத்தான் அர்ச்சனா அவர்களுக்கும் பண்ணி கொண்டிருந்தார்கள். அர்ச்சனாக்கு வருகிற கைதட்டல்கள், அர்ச்சனாக்கு வருகிற பாராட்டுகள், அதெல்லாம் அவங்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியலை. ஸோ இது வந்து கேமுக்காக இல்லை, ரியல்லையே அவங்க அப்படித்தான். சரிங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்ற மாதிரி, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் பண்ற மாதிரி. ஸோ இவங்க வந்து வெளியில எப்படி இருந்தாங்களோ அப்படித்தான் உள்ள அவங்களோட இது வந்துச்சு. அதுதான் ஒவ்வொரு முறையுமே பிரதீப்புக்கு கைதட்டல் நடந்துச்சுன்னா நைட்டு போய் வந்து அந்த செஷன் நடக்கும், பிரதீப் அப்படி அழிக்கலாம்னு. இப்போ அர்ச்சனா அவர்களுக்கு நேற்று கூட அந்த டோர்மேக்ஸ் டாஸ்க்கு, அதில் அர்ச்சனா அவர்களுக்கு அவ்வளோ ஹிக்கஸ் பாயிண்ட் வந்தோடனே நைட்டு ஃபுல்லாக அந்த டோக்கு எவ்வளோக்கு இவளுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து இப்போ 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 ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இப்போ இவங்க வந்து பிபி அல்டிமேட்டுக்கு போகிறாங்கன்னு வைங்க, போயிடக்கூடாது சரியா? அந்த பிபி அல்டிமேட்ல ஓவியா வராங்கன்னு வைங்க, அப்போ ஓவியா கைதட்டல் வரைக்குள்ள அங்கேயும் அது கண்டினியூ ஆகும், ஓவியாவை எப்படி அழிக்கலாம், ஓவியாவை எப்படி வெளியில் அனுப்பலாம் அப்படின்னு. ஸோ இது அவங்களுடைய குணம். சரிங்களா? Not a game. சரிங்களா? ஸோ இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் என்பதற்காகத்தான் முக்கியமாக இவ்வளோ விடயத்தை சொன்னால் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புற மக்களே. ஸோ இது வந்து வட்டவ இப்போ லைவ் வந்து நம்ம இது வழக்கமாக பிக் பாஸ் நடக்கக்குள்ள நம்ம எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டியோட லைவை பார்ப்போம். ஆனால் இந்த சீசனில் அது இல்லாமல் போச்சு ஆஃப்டர் பிரதீப் போனதுக்கப்புறம். பட் இப்போ ஆஃப்டர் லாங் டைம் ஒரு தொடர்ந்து மூணு நாள் ஒரு லைவை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் தலைவி விஜய் அர்ச்சனா அவர்கள். சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மகளே.